Bigg Boss Season 8 நடந்து முடிஞ்சிருச்சு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நிறைய காதல்கள்லாம் நடந்தது. அதில் நம்ம விஷால் அவர்கள் காற்று வாக்கில் ரெண்டு காதல் பண்ணது தான் ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாலையும் மிகப்பெரிய ஒரு வைரலான ஒரு விஷயமா இருந்தது. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா தர்ஷிகா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் விஷாலோட நடவடிக்கைகள்லாம் பார்த்து ரொம்ப மனவேதனைக்கு உள்ளானதாக நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருந்தாங்க. நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் பிக் பாஸ் வீட்டில் finalists ஆக இருக்க வேண்டிய ஆள், என்னோட காதல் தான் எனக்கு தடையாக இருந்து நான் பாதியிலே வெளியே வர வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கி விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விஷாலுக்கு இன்னொரு ஒரு காதலாக மலர்ந்தது தான் பார்த்தீங்கன்னா anshida கூட. பட் anshida ஆல்ரெடி arnav லவ் பண்ணுற மாதிரியான சோஷியல் மீடியாவில் நிறைய வீடியோக்கள் வெளியானாலும் அவங்க அதை முழுசாக மறுத்துட்டாங்க. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு anshida வெளியே போகும்போதும் உனக்காக நான் வெளியிலையும் காத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு போனதும் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் லவ் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் பேச ஆரம்பித்தாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஷாலோட இந்த ஒரு செயல் சோஷியல் மீடியாவில் நிறைய பேருக்கு பிடிக்கல. ஒரு கண்டென்ட்டுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணது. ஆல்ரெடி சீசன் 3ல் கவின் இது மாதிரி ட்ரை பண்ணியிருந்தார். ஸோ அதே மாதிரி ட்ரை பண்ணுறங்கிற பேரில் பல்ப் வாங்கினது தான் மிச்சம். ஸோ அதனால் அவர் ரொம்ப மனவேதனைக்குள்ளேயும் ஆளானார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில போனவங்க எல்லாமே செலிப்ரேஷனுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தாங்க. அப்போது தர்ஷிகா முழுவதும் விஜே விஷாலை விட்டு விலகியே இருந்தாங்க. பட் anshida எப்பவும் போல் நார்மலாக அவங்க கூட கேஷுவலாக பழகிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து தர்ஷிகா பார்த்துட்டு சொல்லியிருப்பாங்க, அவங்க எப்படி இவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, எனக்கு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அது என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்கிறத பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே நிறைய சொல்லியிருந்தாங்க. ஆனால் anshida vj vishal இன்ன வரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியவும் சரி ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் இருக்காங்க. இது காதலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இல்லை vj vishal இது முழுக்க முழுக்க நான் ஒரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு கண்டென்ட்டுக்காக தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் அவர் இன்டர்வியூ கொடுத்தா தான் தெரியும். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.